பாருங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த துயர சம்பவம் வந்து நடந்திருக்கவே கூடாது. அது நடந்துருச்சு. அதுக்கு பிறகான வேலையை அவங்க எப்படி திட்டமிட்டுருக்காங்க, என்ன மாதிரி நகர்த்துறாங்க அப்படிங்கிற பார்வையும் இருக்குது. எல்லாருமே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துருந்தாங்க. இந்த என்னவா இருந்தாலும் அது ஒரு பெரிய துக்கம். இப்போ என்னை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களோட இறப்பு வந்து நடந்துருச்சு அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய வலியும் காயமும் இருக்கும் இல்லையா? நான் வந்து ஐயோ நம்மளை பார்க்க வந்து இப்படி ஆயிடுச்சு, இதில் அந்த ஒரு கில்ட் இருக்கும். ஒரு நம்மளுக்கு இப்படி நம்மளை சார்ந்தவங்க, இன்னும் சொல்ல போனால் என்னை ரசித்தவங்க, என்னோட கூட இருந்தவங்க, என் கூட இருக்க போகிறவங்க, அப்படி ஒரு கில்ட் வரும் இல்லையா? அதுலேருந்து அவங்க மீண்டு வருவதற்கான கால அவகாசமாவோ அல்லது அடுத்த கட்ட நகர்வுக்கான நீளமாவோ தான் அதை பார்த்துருக்கலாம். இப்போ வரக்கூடியது இதுக்கு மேலே அவர் வந்து என்ன வேலை செய்ய போகிறாரு அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி உருவாக்குறதுக்கான சூழல் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
நீங்கள் இந்த தேர்தலை வர தேர்தலை நீங்கள் இது வரைக்கும் கணிச்சு உட்காந்து பேசி நிறைய கருத்தாளர்கள்லாம் கருத்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தேர்தல் நீங்கள் அணுகவே முடியாதுங்க. இது பல்வேறு கட்டங்களில் பல்வேறு இப்போ நம்ம செய்ய கேள்விப்படுறதே வந்து இது வரைக்கும் 4 அணி 5 அணி வரைக்கும் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு தளமாக உற்று நோக்கும்போது தமிழ்நாட்டு அரசியலை இது வரைக்கும் தீர்மானிக்க முடிகிற அளவுக்கு அல்லது கருத்து கணிப்பு சொல்கிற முடிகிற அளவுக்கு ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் இந்த தேர்தல் களம் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். 3 அணிகள் இல்லை, 4வது அணி இல்லை, 5வது அணி கூட உருவாகலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு காலத்தில் மக்கள் சார்ந்த அரசியல் பிரிவுகள் இருந்துச்சு, அதாவது கொள்கை கூட்டணிகள் அந்த மாதிரி இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. தேர்தல் அரசியலில் யார் வெல்லணும், யாரோட போனால் யார் வெல்லுவாங்க, இதுதானே தவிர நீங்கள் வந்து இந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா உங்களோட நான் கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளும் இப்போ இல்லை. எனக்கு எவ்வளோ சீட்டு, எவ்வளோ நோட்டு, எனக்கு எவ்வளோ பலம் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, இதுதான் இங்கே இப்போ இருக்கக்கூடிய யதார்த்த கல அரசியல். அதனால் இது நிறைய பிரிவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.
புதுச்சேரியின் வரலாற்று சுவடுகளை அறியும் வகையில் திராவிட நடை என்ற விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதனை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் இரா சிவா தொடங்கி வைத்தார். பின்னர் திமுக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசகர் கோவி லெனின் தலைமையில் திமுக நிர்வாகிகள் 35 பேர் கொண்ட குழுவுடன் புதுச்சேரி மாநிலத்தின் விடுதலைக்கும் அதன் வளர்ச்சிக்கும் திராவிட இயக்கங்களின் பங்களிப்பு போன்ற தலைப்புகளில் கலந்துரையாடல்கள் செய்து அதனை ஆவணப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.